கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னுட்டு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதே முடியவும் செய்யாது, பண்ணவும் வேண்டியதும் இல்லை. ஏன்னா கோபங்கிறது ஒரு மின்னல். மின்னலை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இது எல்லாமே வந்துட்டு அது பாட்டு ஓடிரும். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு காரணம் என்னங்கிறத தான் பார்க்கணும். ஒரு கோபம் வந்ததுன்னு சொன்னால் கோபத்துக்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். யாரோ ஒன்று பண்ணனால அவங்க இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி பண்ணுறாங்களேங்கும் பொழுது அந்த கோபத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ ரினியூவல் ஆகிறது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. கோபம் வந்துட்டு போயிடுது, புதுசு புதுசாக கோபம் வந்துக்கிட்டே இருக்குது. நாம் ரினியூவல் பண்ணிடுறோம். இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி பண்ணியிருக்கலான்னுட்டு சொல்லி நாம் இது பண்ணும் பொழுது வந்து முடிஞ்சு போன கோபத்தை பழையபடி உயிர் கொடுத்துட்றோம். அதனால் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த எமோஷனையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே மின்னல், எல்லா எமோஷனுமே மின்னல் தான். அது கோபமாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், வருத்தமாக இருக்கட்டும், எல்லாமே மின்னல்கள் தான். மின்னல்களை யாருமே கண்ட்ரோல் பண்ணவும் வேண்டியதில்லை, பண்ணவும் முடியவும் செய்யாது. அது தோன்றி மறைஞ்சு போயிட்டே இருக்குது. நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அதுக்கு காரணமானதை பிடிச்சிக்கிட்டு புதுசு புதுசாக கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த காரணங்களை நீங்கள் எப்படி அணுகிறதுங்கிறத பண்ணணும். இப்போ ஒரு ஏதோ சம்பவம் நடந்து நமக்கு வேண்டிய ஒருத்தர் தான் நமக்கு விரோதமாக ஏதோ ஒன்று பண்ணுறாரு. அப்போ நம்ம அந்த இதை அது வந்து நமக்கு கோபத்தை கிரியேட் பண்ணுது. அப்போ நாம் எப்படி அவரை எடுத்துக்கிடுறது? ஒருத்தர் நமக்கு எதிராகவே என்னதோ ஒன்று பண்ணுறாரு, அப்போ நாம் என்ன அணுகுமுறைக்கு போகணும். இப்போ அதனால தான் நம்ம வந்து எல்லாரையும் நண்பர்களாக பார்க்கணும்னு சொல்லி ஒரு விதிமுறை சொல்லியிருக்கிறோம். அதனால் அவர் அப்படி தான் பண்ணுவார், அவருடைய இயல்பு அப்படி தான். அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அவர் நமக்கு விரோதமாகவே பண்ணாலும் அவருக்கு முடிஞ்ச நல்லதை நம்ம பண்ணுவோம் நீட்டு சொல்லி நாமளும் அவர் முடிவு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவர் பண்ணுறதெல்லாம் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிடணும். ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னால், சில இதுகளை வந்து நம்ம எடுத்த எடுப்பில் நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி நம்மளை நல்லா வச்சுக்கிடணுங்கிற மாதிரி ஒரு முயற்சியே வேண்டியதில்லை. ஏன்னா நல்லா வச்சுக்கிடுற முயற்சியே தவறானது. நம்மளை நல்லா வச்சுக்கிடுற முயற்சினா என்ன அர்த்தம்னு சொன்னால், இப்போ ஒரு வருத்தம் இருக்குது, பயம் இருக்குது, கோபம் இருக்குது, இதெல்லாம் நல்ல நிலை இல்லை. அப்போ நாம் அமைதியாக இருக்கிறதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதா நல்ல நிலைன்னு நம்ம கற்பனை வச்சுருக்கிறோம். அந்த கற்பனையே தப்பு. நம்ம எந்த நிலையில் இருக்கிறதும் தப்பு தான். எந்த நிலையிலையுமே இருக்கக்கூடாது. இங்கே வந்து என்ன ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அது ஓடுனா தான் ஆறு, நின்று போனால் அது ஆறே கிடையாது. நின்று போனோன்னா குளமாக மாறிடும், பாசி படந்துரும், எல்லா குப்பைகளும் அதில் வந்து சேர்ந்துடும். ஆறு ஓடிக்கிட்டே இருந்தோன்னா குப்பையாக இருந்தாலும் அடிச்சுட்டு போயிடும் அது. அதனால் நம்ம மனசு வந்து எப்போயுமே ஆறாக இருக்கணும். அங்கே எதுவுமே தங்கி இருக்கக்கூடாது. நல்லதும் சொல்லப்போனான்னு சொன்னால் மோசமான உணர்ச்சியை விட நல்ல உணர்ச்சி தான் கேடானது. அமைதியும் ஆனந்தமும் தான் கேடானது. ஆனால் அமைதியும் ஆனந்தம் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணிடுவோம்னு சொன்னால், இது நீடிக்கணும், இது எப்படி நம்மளோட இருக்கணும்னு நினைப்போம். கோபமோ பயமோ வருத்தமோ நம்மளோட இருக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டோம். அது போட்டுன்னு தான் நினைப்போம். இப்படி போகணும்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்டு. எதோ ஒன்று நம்மளோட தங்கி இருக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு. அதனால் எல்லா எமோஷனுமே மின்னல்கள் தான். எந்த மின்னல்களையுமே நம்ம அரெஸ்ட் பண்ணி வைக்கக்கூடாது. அதை மின்னலாக வந்துட்டு தோன்றி மறைகிற மாதிரி விட்டுறணும். அப்போ நம்ம கவனம் என்னென்னு சொன்னால் அந்த எமோஷன் பக்கமே நம்ம போகக்கூடாது. எமோஷன் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் வழிகாட்டுறதுக்கு வருது, அதை எடுத்து பயன்படுத்திக்கிடுங்க. கோபத்தை பயன்படுத்திக்கலாம், வருத்தத்தை பயன்படுத்திக்கலாம், பயத்தை பயன்படுத்திக்கலாம், டென்ஷனை பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வேலை 5 மணி நேரத்தில் முடிக்கணும். 5 மணி நேரத்தில் முடித்து அதை நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இப்போ உங்களுக்கு என்னென்னு சொன்னால் அது சாதாரணமாக செய்கிறோம்னா 10 மணி நேரம் ஆகும். 10 மணி நேரம் வேலையை 5 மணி நேரத்தில் முடிக்கணும்னு சொன்னால் டென்ஷன் வரத்தானே செய்யும். அப்போ வரக்கூடிய டென்ஷன் தான் அது. வர்றது நியாயம்தான்ட்டு எடுத்துக்கிடணும். வர்றது நியாயம்தான், ஆனால் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சதை முயற்சி பண்ணுவோம் நீட்டு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆர்வம் வந்துடும். அப்போ நீங்கள் டென்ஷனில் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அவசரத்தில் அண்டாக்குள்ளே கூட கை போகாதுன்னு சொல்லுவாங்க. அண்டாங்கிறது பெரிய பாத்திரம். நீங்கள் அவசரத்தில் போனீங்கன்னு சொன்னால் அண்டாக்குள்ளோட கை விட முடியாதும்பாங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம பதட்டத்தினாலேயோ இதனாலேயோ சாதிக்க முடியாது. அதனால் நிதானத்தினால தான் எல்லாத்தையும் சாதிக்கணும். நமக்கு செயல் தான் முக்கியம். நம்ம அதனால் அந்த எமோஷன்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவிக்கு தான் வருது. கோபம் உதவிக்கு வருது, பயம் வருது உதவிக்கு வருது, டென்ஷன் உதவிக்கு வருது. அதை பயன்படுத்தி நீங்கள் செயலில் இறங்குங்க. இது நிற்காது. ஒரு நமக்கு தூண்டுதல் தூண்டிட்டு போயிடும். அது பெர்மனண்ட்டாலாம் டென்ஷனோ பயமோ நிற்கவே நிற்காது. நீங்கள் டென்ஷன் நிற்கணும், பயம் நிற்கணும், வருத்தம் நிற்கணும்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணி அதை ரினியூவல் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த ரினியூவல் பண்ணுறதை விட்டுருங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குது. ரினியூவல் பண்ணுறதை விட்டுருங்க. வந்த எமோஷனை பயன்படுத்திக்கிடுங்க. வந்ததெல்லாம் எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை பயன்படுத்தி நீங்கள் ஆக்கப்பூர்வமான வேலைகளில் இறங்கிடுங்க.